அனைவருக்கும் வணக்கம். வந்து இட்லிக்கு மாவு அரைக்கும்போது நான் ஒரு சீக்ரெட் பொடி போட்டிருந்தேன். அதனுடைய ரெசிபியை தான் நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி காமிக்க போகிறேன். அதுக்கு நான் ஃபஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன வந்து அந்த பொடி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு நான் அவல் எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அவல், அப்புறம் ஜவ்வரிசி, அப்புறம் இட்லி புழுங்கல் அரிசி இருக்கு இல்லையா, அது இட்லி புழுங்கல் அரிசி வந்து நீங்கள் வந்து எந்த அரிசியை வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அவலை வந்து நான் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஜவ்வரிசி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் எடுக்கணும். அதே மாதிரி இட்லி அரிசி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் எடுக்கணும். அவல் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம், இது ஒரு த்ரீ ஹண்ட்ரடு, அப்புறம் இட்லி அரிசி வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் எடுக்கணும். மொத்தம் நமக்கு வந்து ஒன் கேஜி கிடைக்கும். இதை வந்து அப்படியே நல்லா வந்து லைட்டாக ஒரு வாட்டி ரைஸை மட்டும் கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு, இல்லைன்னா வந்து நம்ம வந்து ஒரு துணியை வச்சு நல்லா ஒரு காட்டன் துணியை வச்சு அழுக்கு போக நம்ம தொடச்சிக்க வேண்டியதுதான். மற்றதெல்லாம் வந்து நம்ம அப்படியே வச்சு நம்ம மிஷினில் கொடுத்து கொஞ்சம் வெயிலில் லைட்டாக காமிச்சு கொஞ்சம் காஞ்ச உடனே நம்ம உடனே எடுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கணும். இப்போது நம்ம அரைச்சிக்கிட்டு வந்த பவுடர் வந்து நான் என்கிட்ட வந்து இருக்கு பாருங்க. இதுதான் வந்து அந்த சீக்ரெட் மாவுன்னு சொன்னது. அது இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இந்த சீக்ரெட் மாவை தான் வந்து நான் வந்து இட்லி இதோட சேர்த்து அரைச்சேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாவை வச்சு இன்னும் நான் உங்களுக்கு என்னென்ன பண்ணலான்றது சில ரெசிபிஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதுதான் வந்து எங்களுடைய சீக்ரெட் மாவு. இதனுடைய இதை வச்சு செய்கிற ரெசிபிஸ்லாம் பின்னால் உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் அப்லோட் பண்ணுறேன்.